எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் இருபதாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி அஷ்டமி, பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று திஸ் ரோஸ்தகை மற்றும் கீழ்நோக்கு நாள். ராசி பலன் மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் திறமை, மிதுனம் லாபம், கடகம் உதவி, சிம்மம் உயர்வு, கன்னி பிரீதி, துலாம் வரவு, விருச்சிகம் உழைப்பு, தனுசு அன்பு, மகரம் ஆசை, கும்பம் நேசம், மீனம் பொறுமை. மருத்துவக் குறிப்பு: கொய்யாவேரை கொதிக்க வைத்து காலையில் குடிக்க பேதி நிற்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: வாழ்வில் அணியாகவும் தாழ்வில் தக்க துணையாகவும் விளங்குவது கல்வி.